எமது நிறுவனத்திற்குள் அந்த நிலக்கரிகளின் தன்மைகளை, இயலுமைகளை பரீட்சிப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. வலுசக்தி அமைச்சு கூட அதனை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதுபோன்றுதான் இந்த சுகாதார அமைச்சு மற்றும் அந்த ஒழுங்குறுத்து அதிகார சபையோடு மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலின் விளைவாக ITI pharmacy testing லேபரட்டரியூடாக அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட அந்த ஆய்வுகூட வசதிகளை அந்த NMR ஏற்றுக்கொண்டிருப்பதோடு அந்த சம்பந்தப்பட்ட MOU இதுவரையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான கிட்டிய காலத்தில் அதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாதிடப்பட உள்ளோம். தரம் குன்றிய மருந்துகள் குறித்து விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. கடந்த கால பகுதியில் இந்த ITI ஆய்வுகூடத்தை இந்த மருந்துகளின் தரம் குறித்து பரீட்சிப்பதற்கு பயன்படுத்த முடியும். எமது நாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் தூய்மையான பழங்கள், உணவுகள் தேவைப்படுகின்றன. எனவே இது குறித்தும் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் கதைத்திருந்தோம். இந்த நிறுவனத்தின் மூலம் இந்த ஃபுட் சாம்பிளிங் அவற்றை பெற்று சிறந்த தரங்களுடன் கூடிய பல வகைகளை உணவுகளை வழங்குவதற்குமான திட்டங்களை நாங்கள் மேற்கொள்கின்றோம். மிகவும் நன்றி சபாநாயகர் அவர்களே. கௌரவ பி சத்தியலிங்கம், உங்களுக்கு 30 நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன. மன்னிக்கவும், உங்களுக்கு 13 நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன. பிரதி சபாநாயகர் அவர்கள் அக்கிராசனத்துக்கு வருகின்றார்.
Honorable Dr. P. Satyalingam, you may please continue.
கௌரவ பி சத்தியலிங்கம், நீங்கள் தொடரலாம். நன்றி.
தலைவர் அவர்களே, இன்று டிஜிட்டல் பொருளாதாரம், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். டிஜிட்டல் மயமாக்கம் என்பது நவீன பொருளாதாரத்தின் அடித்தளம். ஒரு நாட்டில் ஊழலற்ற அரச நிர்வாக முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் மிகவும் முக்கியமானது. உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பொதுமக்களுக்கான சேவைகள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நவீன டிஜிட்டல் மயமாக்கல் கண்ணால் பணத்தை பார்க்காமலேயே கொடுக்கல் வாங்கல் நடைபெறுகிறது. காரணம், வங்கி முறைமைகளில் ஏற்பட்ட டிஜிட்டல் புரட்சியே இதற்கு காரணமாகும். டிஜிட்டல் முறைமையானது பாதுகாப்பானது, விரைவானது, நேர விரயமற்றது, சிக்கனமானது, ஊழலற்ற நிர்வாக நடைமுறையை ஏற்படுத்தும். இலங்கையில் குறிப்பிட்ட சில துறைகளில் ஏற்கனவே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. எனினும் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முக்கிய அங்கமாக டிஜிட்டல் மயமாக்கம் உள்வாங்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு 21.8 பில்லியன் ரூபாய் டிஜிட்டல் மயமாக்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
அதில் 7.1 பில்லியன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சுக்கும் 14.7 மில்லியன் ஏனைய அமைச்சுகளுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து, உணவு பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நலன்புரி ஆகிய துறைகளில் டிஜிட்டல் மயமாக்குவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் துறைகளில் முன்னுரிமை அடிப்படையில் டிஜிட்டல் மயமாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மற்றும் சொத்து வரி அறவீடு. உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானத்தை அதிகரிக்க ஏற்பாடுகளை செய்வதனூடாக சபைகள் தமது சொந்த வருமானத்தில் கிடைக்கின்ற நிதியிலிருந்து கிராமிய அபிவிருத்தியை செய்து கொள்ள முடியும். இதுவே நிலைபேறான அபிவிருத்தியும் ஆகும். இதற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மூலங்களான சொத்து வரி அறவீடு, வருமான வரி அறவீடு என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி அதிகார சபைகளின் தரவுத்தளத்தை நிறுவுவதற்காக ரூபா 0.05 பில்லியன் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் எமது மாவட்டங்களில், குறிப்பாக பிரதேச சபைகளில் பல வட்டாரங்களிலும் சொத்து மதிப்பீடு செய்யப்படாத நிலைமையால் ஆதன வரி அறவீடு செய்யப்படுவதில்லை. ஆகவே மேலதிகமான மதிப்பீட்டாளர்களை ஈடுபடுத்தி சொத்து மதிப்பீடுகளை செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் இன்றும் எமது மாவட்டத்தில் நகரசபை, பிரதேச சபைகளில் ஆதன வரியை செலுத்துவதற்கு நேரடியாக அந்தந்த சபைகளுக்கு சென்றே கருமப்பீடத்தில் பணம் செலுத்த வேண்டியுள்ளது. வங்கி நடைமுறைகள் போன்று வரி செலுத்தும் நடைமுறை டிஜிட்டல் மயமாக்கப்படுவதனால் பொதுமக்கள் தங்களின் கைத்தொலைபேசியில் இருந்தே வரியை செலுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி காணி நிர்வாகம் தொடர்பானது. இலங்கையில் அரச நிர்வாக துறைகளில் மிகவும் பாதகமான அல்லது தாமதமாக இயங்குகின்ற ஒரு துறை என்றால் அது காணி நிர்வாகம். சில காணி பிரச்சனைகளை தீர்க்க 20 தொடக்கம் 25 வருடங்கள் செல்கின்றது. இதனால் காணி உரிமையாளரின் இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து காணி உரிமத்தை பெற்றுக்கொள்ளும் அவல நிலை காணப்படுகிறது. எனவே முன்னுரிமை அடிப்படையில் காணி நிர்வாகம் சார்ந்த துறைகளில் டிஜிட்டல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல போக்குவரத்து வீதிகளை மீறுபவர்களுக்கான தண்டப்பணம் செலுத்துதல். இலங்கையில் அதிகம் வீதி விபத்துக்கள் நிமித்தம் பலர் உயிரிழக்கின்றார்கள், பலர் அங்கவீனமாகின்றார்கள். இதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக மக்கள் பின்பற்றாமை முக்கிய காரணம். இதற்கு பொதுமக்கள் மட்டும் காரணமல்ல, போக்குவரத்து விதிமுறைகளை கண்காணிக்கும் போலீசார் அதனை சரியாக நடைமுறைப்படுத்தாமையும் இதற்கு ஒரு காரணமாகும். வீதி விபத்துக்களை வீதி சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அறவிடப்படும் தண்டப்பணம் செலுத்தப்படும் முறைமை இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். போக்குவரத்து போலீசார் விரும்பினால் மட்டுமே தண்டப்பணம் அறவீடு செய்ய முடியும். அல்லது வாகன ஓட்டுநருக்கும் கடமையில் உள்ள போலீசாருக்கும் இடையில் நடைபெறும் பேரம் பேசல் விதிமுறைகளை மீறி இலகுவாக தண்டத்திலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இங்கு நான் அனைத்து போலீசாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எனவே வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளது போன்று வீதிகளில் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். விதி மீறுவோருக்கு எதிராக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட கட்டண அறவீடு நடைமுறைப்படுத்தல் வேண்டும். தொடர்ச்சியாக விதிமீறலில் ஈடுபடுவோரின் சாரதி அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களில் நாங்கள் இங்கிருந்து வடக்கு மாகாணம் தூர இடங்களுக்கு பிரயாணம் செய்யும் போது விதிமீறல் ஒன்று நடைபெற்றுவதாக இருந்தால் அந்த இடத்திலே அவர்கள் லைசன்ஸ் சாரதியிடமிருந்து பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் சாரதி அந்த லைசன்ஸை பெற்றுக் கொள்வதற்காக தண்டப்பணத்தை செலுத்தி மீண்டும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து அந்த குறிப்பிட்ட போலீஸ் பிரிவுக்கு வந்துதான் அந்த லைசன்ஸை பெற வேண்டியிருக்கிறது. அவ்வாறான நிலைமை பல அசௌகரியங்களை ஏற்படுத்துகிறது. அதே போல பார்த்தீர்களாக இருந்தால் எங்களோட சுகாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதார